சேலம் மாவட்டம் ஏற்காடு ஒன்றியம் அமமுக நிர்வாகிகள் இருபது பேர் அக்கட்சியிலிருந்து விலகி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். ஏற்காடு ஒன்றிய அதிமுக மாணவர் அணி செயலாளர் புகழேந்தி ஏற்பாட்டில் அமமுக நிர்வாகிகளான ஏற்காடு ஒன்றிய இணை செயலாளர் பாண்டியராஜன், ஒன்றிய பொருளாளர் சண்முகவேல், ஒன்றிய துணை செயலாளர் வேல்வன், ஒன்றிய அம்மா பேரவை நிர்வாகி கலைச்செல்வன், ஒன்றிய எம்ஜிஆர் மன்ற செயலாளர் மகேந்திரன், பட்டிப்பாடி வேலூர் ஊராட்சி ஒன்றிய செயலாளர் கோவிந்தன் உட்பட இருபது பேர் அக்கட்சியிலிருந்து விலகி கழக பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy முன்னிலையில் அதிமுகவில் இணைந்தனர். சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்வின் போது புதிதாக கழகத்தில் இணைந்தவர்களுக்கு பொதுச் செயலாளர் எடப்பாடி palanisamy அதிமுக துண்டு அணிவித்து வரவேற்று வாழ்த்து தெரிவித்தார். உடன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முரளி, ஒன்றிய அம்மா பேரவை துணை செயலாளர் மனோகரன், முருகன், நகர் ராஜா ஆகியோர் உடனிருந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Namadhu Amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல்.